ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் அதிகாரி பொன்மாணிக்கவேல் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தின் பிரதானமாக இருக்கும் ஆயிரக்கணக்கான ஹிந்து கோவில்களில் உயிரிழந்த அரசியல் கட்சி தலைவர்களின் பிறந்த நாள் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. மற்ற மதத்தினர் தங்கள் மதம் சார்ந்த ஆலயங்களில் இதுபோன்று கொண்டாட அனுமதிப்பது இல்லை. குறிப்பிட்ட அந்நாளில் கோவில் வங்கி கணக்கிலிருந்து கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து சிறப்பு பூஜை, மதிய விருந்து கொடுக்கின்றனர். இதனால் கோவில்கள் புனிதத்தன்மை கெடுகிறது. கோவிலை கட்சி தலைமையிடமாக மாற்ற ஹிந்துக்கள் விடக்கூடாது. தமிழகத்தில் உள்ள 6 கோடி ஹிந்துக்களும் ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு நாள் 1 மணி நேரம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள ஒரே கோவிலில் கூட வேண்டும். பின் 10 நிமிடம் கோவில்களில் இறந்த அரசியல் தலைவர்கள் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என பிரார்த்தனை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக அரசின் இந்த முயற்சியை கைவிட வலியுறுத்த வேண்டும். இப்படி செய்வதற்கான நாள் நேரம் விரைவில் அறிவிக்கப்படும். இந்த விஷயத்தில் அனைத்து ஹிந்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் பொன்மாணிக்கவேல் கூறியுள்ளார். தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியத்தில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவி ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது தூய்மை பணியாளர்களிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் தூய்மை பணியில் ஈடுபடுவோரின் கல்வி, சமூக மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக அரசு திட்டங்களை செயல்படுத்த தூய்மை பணியாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் தலைவராக கடந்த 2023ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த கயல்விழி நியமிக்கப்பட்டார். துணைத் தலைவராக கோவையைச் சேர்ந்த கனிமொழி நியமிக்கப்பட்டார். வாரிய பதவிகளில் நியமிக்கப்படுவோரின் பதவிக்காலம் 2 ஆண்டுகள். கயல்விழி தற்போது மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சராக உள்ளார். அவர் தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவராக நியமிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் நிறைவடைந்ததால் தற்போது புதிய தலைவராக கோவை மாவட்டம் திப்பம்பட்டி வே. ஆறுசாமி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே வாரியத்தின் துணைத் தலைவராக உள்ள கனிமொழியின் பெரியப்பா ஆவார். ஒரே மாவட்டம், ஒரே தாலுகாவில் வசிக்கும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவருக்கு தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டிருப்பது தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர் வாரியத்தில் உள்ள உறுப்பினரிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாரிய தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவி வழங்கி இருப்பது திமுகவிலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட பாஜக சார்பில் மத்திய பாஜக அரசின் 11 ஆண்டு சாதனை விளக்க கூட்டம் வேலப்பன் சாவடியில் நடைபெற்றது. அதில் பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். அப்போது பேசும்போது, உலக அரங்கில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. உலகின் மிகப்பெரிய ரயில் பாலம் காஷ்மீரில் கட்டப்பட்டுள்ளது. பெண்கள் வேலைவாய்ப்பு 7.50 கோடியாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தின் உள்கட்டமைப்பிற்கு இதுவரை 10 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு செலவிட்டுள்ளது.
தமிழுக்கு எப்போதெல்லாம் மகுடம் சூட்ட முடியுமோ அப்பொழுதெல்லாம் பிரதமர் மகுடம் சூட்டி வருகிறார். ஆனால் கீழடியின் தொன்மையை மறைக்க பாஜக முயற்சி செய்வது போல் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக கூறி வருகின்றன. ஜாதி சான்றிதழ்களில் ஜாதி பெயருக்கு முன்னால் ஹிந்து என்ற பெயரை நீக்குவதாக செய்தி வருகிறது. ஹிந்து என்ற வார்த்தையை மட்டும் நீக்க என்ன காரணம்? இதனால் அரசியலமைப்பு சட்டப்படி இடஒதுக்கீட்டில் பிரச்சனை ஏற்படும். தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் தப்பு தப்பா நடக்குது. அப்பா என்னும் stalin என்ன செய்கிறார் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். பாமக தலைவர் பதவியில் இருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸை கடந்த ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நீக்கினார். அன்று முதல் தந்தை மகன் இடையே சமாதானத்தை ஏற்படுத்த குடும்பத்தினர், கட்சியினர், நண்பர்கள் என பலரும் முயற்சித்து வந்தனர். அதன் பலனாக தன்னுடைய மகள்வழி பேரன் முகுந்தன், மகள்கள் உட்பட பலருடன் ராமதாஸ் பேச்சுவார்த்தையும் நடத்தினார். இதற்கு பலன் கிடைப்பது போல் அறிகுறி தென்பட்ட நிலையில் கடந்த 10ஆம் தேதி அன்புமணிக்கு நெருக்கமான வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் பாலுவை நீக்கியதன் காரணமாக நிலைமை மோசமானது. இந்நிலையில் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் ராமதாஸ் சமாதான முயற்சி தோல்வியடைந்து விட்டதாக தெரிவித்தார். தந்தைக்கு பிறகே தனையன், தனக்கு பிறகே அன்புமணி என்பதையும் திட்டவட்டமாக அறிவித்தார். இதனால் அன்புமணி பக்கம் இருக்கும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தந்தை மகன் மோதலை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத அவர்கள் கட்சியின் எதிர்காலம் அன்புமணி என்பதால் அவர் பக்கமே நின்றனர். ஆனால் சட்டப்பேரவை தேர்தல் வரை நானே தலைவராக இருப்பேன் என டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளதால் அடுத்து நம் நிலை என்ன ஆகுமோ என்ற அச்சம் அடைந்துள்ளதாக கூறியுள்ளனர். நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ள விமான விபத்து நடந்த இடத்தை பார்வையிட பிரதமர் நரேந்திர மோடி குஜராத்தின் அகமதாபாத்திற்கு சென்றுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து நெஞ்சை நொறுக்கும் பேரிடர் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லி வெப்பத்தில் தகித்துக் கொண்டிருக்கிறது. வெயில் அதிகபட்சமாக 113 டிகிரி வரை சென்றிருக்கிறது. ஆனாலும் காற்றின் ஈரப்பதம் காரணமாக அது 125 டிகிரியை உணர வைக்கிறது. இரவில் கூட பகல் போன்ற வெப்ப சூழலை தென்படுகிறது. இந்நிலையில் வெப்ப அலை காரணமாக டெல்லிக்கு நேற்று சிவப்பு நிற எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் இன்றும் அந்த எச்சரிக்கை நீடிக்கிறது. இன்று மாலைக்கு பிறகு நிலைமை ஓரளவு சரியாகலாம் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தெலுங்கானாவில் கனமழையின் போது ஏற்பட்ட மின்னல் தாக்கி 6 விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். தெலுங்கானா மாநிலம் ஆதிலாபாத்தில் தாக்கி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு ஒரே நாளில் மின்னல் தாக்கி 6 விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர்.